வணக்கம் அன்பு நண்பர்களே. தீபக் ராஜா கொலை வழக்குல முக்கிய குற்றவாளியான நவீன் எப்படி கைது செய்யப்பட்டார், காவல்துறையினர் அவரை நெருங்கினது எப்படி அப்படிங்கிற குறித்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் தெரிய வந்திருக்கு. அதோட தான் இன்னைக்கு நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திருநெல்வேலியில பசுபதி பாண்டியன் ஆதரவாளரா அறியப்பட்டவர் தீபக் ராஜா. தீபக் ராஜா மேல ஏராளமான வழக்குகள் இருந்தாலும் கூட அவர் சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் மத்தியில அவருக்கு நல்ல பேர் இருந்துச்சு. அவர் ஒரு குற்றவாளி பட்டியலையும் ரவுடி பட்டியலையும் இருந்தாலும் கூட சமூகம் சார்ந்த விவகாரங்கள்ல அவருக்கு அந்த சமூக மக்கள் கிட்ட அவர் ஒரு பெரிய தலைவராகவும் உயர்ந்து வந்தார். இப்படியான காலகட்டத்துலதான் தீபக் ராஜா மர்மமான முறையில கடந்த 20ஆம் தேதி அவருடைய காதலியோட ஒரு உணவகத்துல, வைர மாளிகைங்கிற உணவகத்துல சாப்பிட்டுட்டு வெளியில வர்றப்ப 6 பேர் கொண்ட கும்பலால வெட்டி படுகொலை செய்யப்படுறார். அந்த கொலைக்கு நீதி வேணும், உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கடந்த 7 நாட்களாக அவர்களுடைய உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டு வந்தாங்க. இந்நிலையில தான் இதுவரை 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு அவருடைய உடல் உறவினர்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சற்றேறக்குறைய திருநெல்வேலி ஹைகிரவுண்ட் அரசு மருத்துவமனையிலிருந்து அவரது ஊரான வாகைக்குளம் வரையும் 15 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஊர்வலமா அவருடைய உடலை கொண்டு வந்து சொந்த ஊர்ல அடக்கம் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்படுறாங்க. இந்த வழியில வரக்கூடிய கடைகளையும் அடைக்க சொல்லியிருக்காங்க சில பகுதிகளில் காவல்துறையினர். இப்படியான காலகட்டத்துல இந்த வழக்கினுடைய மிக முக்கியமான குற்றவாளி நவீன் எப்படி கைது செய்யப்பட்டார், அவர் கைது செய்யப்பட்டதனுடைய பின்னணி என்ன, எப்படி போலீசார் அவரை நெருங்கினாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். அதாவது பாத்தீங்கன்னா தீபக் ராஜா கொலை வழக்கினுடைய எதிரொலியா முதல்ல 5 பேர் சரணடைஞ்சிருந்தாங்க. அதுல 4 பேர் தான் போலீசார் கைது பண்ணியிருந்தாங்க. காரணம் என்னன்னா, ஒரு சிலர் வந்து வாலண்டியரா சரணடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களை விடுவிச்சுட்டு 4 பேரை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் அந்த 4 பேர் கைது மட்டும் போதாது, இந்த கூலிப்படையினுடைய மையமா செயல்பட்டது, தலைவனா செயல்பட்டது நவீன் அப்படிங்கக்கூடியவர் தான். அவரை கைது செய்யணும், அவர் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர், அவரை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி உறவினர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாங்க. நவீன போலீசார் தேடிக்கிட்டே இருந்தாலும் கூட நவீன் இதுவரையும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு சூழல் நிலவுச்சு. அந்த நேரத்துலதான் நவீன் திருச்சியில பதுங்கி இருக்கிறது தெரிய வந்துச்சு. நவீனை தேடி தனிப்படை போலீசார் திருச்சிக்கு போனாங்க. திருச்சியில தான் நவீன், அவர் கூட இருந்த லெப்ட் முருகன் அப்படிங்கக்கூடியவர், லட்சுமிகாந்தன், சரவணன் அப்படின்னு சொல்லக்கூடிய போலீசார் அந்த 4 பேரையும் போலீசார் கைது செய்திருந்தாங்க. இதுல எப்படி துப்பு கிடைச்சு திருச்சிக்கு போனாங்க அப்படின்னா, போலீசார் அந்த 4 பேருடைய செல்போன் எண்ணையும் ரொம்ப துளாவிக்கிட்டே இருந்தாங்க. யாருக்கு கடைசியா பேசுனாங்க, சமீபத்துல எப்ப உங்க போன் ஆன் செய்யப்பட்டுச்சுன்னு. போன் எல்லாமே ஆன் செய்யப்படாமலே இருந்துச்சு. இந்நிலையில தான் இந்த 4 பேர் கும்பல்கள்ல ஒருவரான லெப்ட் முருகன் நீண்ட காலமா ஒரு நம்பரை பயன்படுத்திட்டு வந்து கடந்த சில மாதங்களா அந்த நம்பரையே பயன்படுத்தாம இருந்திருக்காரு. அந்த போன் நம்பரை ரீசார்ஜ் செய்யறது தெரிய வந்துச்சு. அந்த போன் நம்பர் திருச்சி நம்பர்ல இருந்து ரீசார்ஜ் செய்யப்பட்டிருந்துச்சு. அதனுடைய அடிப்படையில இவங்க திருச்சியில இருக்காங்க அப்படிங்கிறது இந்த வழக்கினுடைய முதல் திருப்பம் ஏற்படுது. திருச்சியில அந்த போனினுடைய சிக்னலுடைய அடிப்படையில போகிறப்பதான் அங்க 4 பேர் சேர்ந்து இருக்காங்க. யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கூலிப்படையினுடைய தலைவனாக செயல்பட்ட நவீன், லெப்ட் முருகன், லட்சுமிகாந்தன், சரவணன் சொல்லக்கூடிய 4 பேர் இருக்காங்க. 4 பேரும் போலீஸை பார்த்தோன்னா ஓடுறாங்க. ஓடி கீழே விழுந்ததுல கை கால்ல எல்லாம் அடிபடுது. அதனாலதான் அவங்க இப்ப வந்து பாளையங்கோட்டை ஜிஹெச்ல, ஹைகிரவுண்ட் ஜிஹெச்ல அட்மிட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கினுடைய துப்பு துலக்கல்ல முதல் திருப்புமுனையா அமைந்தது லெப்ட் முருகன் தன்னோட செல்போனை ரீசார்ஜ் பண்ணது மட்டும்தான். சரி, மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.